Mambadi petrol bunk Siva.
290
வடமாடு புகழ் சிவகங்கை அவர்காடு வேலுச்சாமி அம்பலமாடியா.
397 எல்லா மாடையும் தொட்டு தொட்டு விட்டுட்டு இருக்கிற நீ முன்னாடி நிக்கிற.
டோர் அடைச்சுன்னேன்.
இந்த மூலையில் நிக்கிற 3 பேர் வெளியே கிளம்பு.
ஏப்பா
டேய், அந்த கலர் சட்டை போட்ட 3 பேர் கிளம்புறாங்க.
அகரம் ஜேபி விசுவாசிகள் அமரன் வீச்சு நினைவாக கொந்தகை மிதுன் மாடியா.
ஏ தம்பி,
ஏய் கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. முருகபாஞ்சான் எம் கார்த்திக் பிரதர்ஸ் மாடியா. மாட்டின் பெயர் சோனை. சோனை.
மாடு பிடி மாடு,
மதுரை மாவட்டம் சீப்புதூர் கந்தாயம்மன் துரட்டி மரத்துக்கருப்பு கோயில் மாடியா. கந்தாயம்மன் துரட்டி மரத்துக்கருப்பு கோயில் மாடு.
மாடு பிடி மாடு,
சிவகங்கை ராக்கு மாடு.
பொங்கல் வளர்த்து தான் போங்க. கண்ணுக்குட்டி படி
மாடு வெற்றி விடுறது. வெற்றி பெறலாத வெற்றி பெற
இரும்பூர் எம்ஆர்பி பிரதர்ஸ் பாலாகோனார் மாடு. மாட்டின் பெயர் போனார். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி விடுறது.
இந்த அட்டியல் எவ்வளவு மாடு
மதுரை மாவட்டம் தொப்புலாம்பட்டி மலையாணி சாமி மாடியா. மதுரை மாவட்டம் தொப்புலாம்பட்டி மலையாணி சாமி மாடு. மாடு புடி மாடியா. மதுரை மாவட்டம் சிந்தாமணி சாஸ்தாமணி அவரது காலை. மாட்டின் பெயர் பேட்டை வீரா.
ஜாக்கிரதை ஜாக்கிரதை.
சூப்பர் புடியா, சூப்பர் புடி, சூப்பர் புடி. ஒண்ணு மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
சொக்காதற்கு சீமை நீதிபதி ராமநாதன் சார்பாக வடக்கூர் ராமன் நினைவாக மாடுபிடி வீரர் 555 பாத்தி மாடியா. மாட்டின் பெயர் வேதா. 555 பாத்தி மாடு. மாட்டின் பெயர் வேதா. சொக்காதற்கு சீமை நீதிபதி ராமநாதன் சார்பாக வடக்கூர் ராமன் நினைவாக மாடுபிடி வீரர் 555 பாத்தி மாடு. மாட்டின் பெயர் வேதா.
Super super.
மதுரை மாவட்டம் வரிசியூர் KV Karupsamy மாடியா. மதுரை மாவட்டம் வரிசியூர் KV Karupsamy மாடு.
சூப்பர் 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 அருமைப்படியா அருமைப்படி. சூப்பரா சூப்பரா சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி. அருமைப்படி அருமைப்படி.
மாங்குடி மதுரை மாவட்டம் பொதும்பூர் SM Manoj Servai மாடு. மாடு வெற்றி பெற்றதுயா.
மாடு வெட்டி விடு.
PR பேரவை வாடிப்பட்டி தளபதி வினோத் சார்பா குட்டா பிரதர்ஸ் கோவில் மாடியா. PR பேரவை வாடிப்பட்டி தளபதி வினோத் சார்பா குட்டா பிரதர்ஸ் கோவில் மாடு.
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடு.
மதுரை பல்கலை நகர் தெய்வேந்திரன் மாடு ஒத்தக்கொம்பு வெள்ளையா. PKN jallikattu பேரவை ஒத்தக்கொம்பு வெள்ளை. மதுரை பல்கலை நகர் தெய்வேந்திரன் மாடு ஒத்தக்கொம்பு வெள்ளை PKN jallikattu பேரவை மாடியா. ஒத்த கொம்பை புடிச்சுக்க.
சூப்பர் மரியா. மாடு வெட்டி விடு.
மட்டப்பாறை கோடி பிரதர்ஸ் சிவனேசன் நினைவாக கீழக்குயில்குடி வயக்காடு மாடு.
மாட்டப்பாறை கோடி பிரதேஷ் சிவனேசன் நினைவாக கீழக்குருகுடி வாய்க்காடு வருவது ஓடிப்போ. ஆச்சா டை டை சூப்பர் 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 மாடு வெட்டி விடு.
KTR கடைசியில ஒரு 6 மாடு நம்ம மாடா?
செகண்ட் தவம் எஸ்ஐ மரியா.
இல்ல 6 மாடு நம்ம மாடுன்னு சொல்றாங்களா தனியா?
புளியங்குளம் கதிரவன் ஐயங்கார் பேக்கரி மாடு.
ஓகே ஓகே ஓ சொல்றாங்களா?
புளியங்குளம் ஐயங்கார் பேக்கரி.
அதெல்லாம் இல்ல இல்ல
ஓகே.
நான் வரேன் சார். KTR பண்ண அனுப்புறேன்னு சொல்லுங்க. KTR வர்றேன்னு சொல்லுங்க. நான் போறேன்.
சிவகங்கை மாவட்டம் தீப்புலி முனிக்க முனி முனி சூப்பரா அழகா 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 சூப்பர் மாடு குடி மாடு.
வாடிக்குள்ள போகாத, வாடிக்குள்ள போகாத. ஆறு மாடு ஆறு மாடு ஆறு மாடு. நீங்க சொன்ன மாதிரி பர்னிச்சர் கடை தான்.
பெருமச்சேரி ரமேஷ் மாடு புயல் வருது. மாருது கார்த்திக் பிரதேஷ் பெருமச்சேரி ரமேஷ் மாடு புயல் வருது. புடிச்சுக்கலாம். மாருது கார்த்திக் பிரதேஷ் பெருமச்சேரி ரமேஷ் மாடு, மாட்டின் பேர் புயல் வருது.
வாடிக்குள்ள போகாத, வாடிக்குள்ள போகாதீங்க. புடியக்கார போறான், வெளியே வந்து நின்னு புடி, வெளியே வந்து புடி. மாடா துடுப்பா, எவ்வளவு நேரமா? ஆறு அத்துடு. ஏய், கழுத்து கயிறை போட்டு இழுத்துட்டு கிடக்குறீங்க.
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஏஎம்பிஆர் டிரான்ஸ்போர்ட் பாறைப்பட்டி ஆறுமுக ஆனாமூனா வீரநம்பர மாடு. ஏஎம்பிஆர் டிரான்ஸ்போர்ட் பாறைப்பட்டி ஆனாமூனா வீரன் அம்பல மாடு. ஒரு ஆள் புடி. சூப்பர் சூப்பர் மாடு ஜெயிச்சிச்சு. மாடு வெற்றி பெற்றது. அகமுடாரின் அடையாளம் ஒத்தையாளம் ஒத்தவீடு புதுகை திரு பிரதேச மாடு. மாட்டின் பேர் அன்பு. Super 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 மாடு வெற்றி பெற்றது.
அத்துடு அத்துடு அடுத்து விடுங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் சார்பாக வந்த மாடு சிவகங்கை மாவட்டம் ஆவரங்காடு முகிலன் மாடு. மாட்டின் பேர் புலி. ஐயோ புடிச்சு கடிச்சு வச்சிடா. புலியில திருப்தி இல்லை. மாடு வெற்றி பெற்றது.
ஏய், அவசரப்படாதீங்க.
வெளியே வாங்க, நீங்க வெளியே போங்க, கொஞ்சம் வெளியே வாங்க. மாடுபிடி வெளியே போங்க.
சூப்பர் சூப்பர். விட்டுறா தம்பி, விட்டுறாரு. மாடு மாடு புடி மாடு, அங்க மாடு மாடு புடி மாடு.
தம்பி கருப்பட்டி சட்டை கொஞ்சம் வெளியே போயா.
எங்க எங்க விழுந்தா தெரியுமா? சும்மா ஏப்பா ஆமா, இங்க விழுந்தா வீடியோ பார்ப்போம்.
தம்பி கொஞ்சம் வெளியே போங்கய்யா, உங்க தான் சொல்லிட்டு இருக்கேன், வெளியே போங்கய்யா.
வாகனங்கள்
ஏ வெளியே போங்கய்யா, சொல்ற கொஞ்சம் அமைய முடியா.
நாச்சியம்மன் சேவை பிற சார்பாக கேள்வி ஜேசி ஆர் ஆர்மி பிரதேஷ் மாடு.
ஏய் தம்பி, ஏய் உள்ள தாண்டா, வெளியே வா, வெளியே வா.
ஞானம் தம்பி.
ஏய் ஏய் பஞ்சத்துக்கு போக போடா. ஏய் உங்க மாடி பயந்து வச்சுருவான். பஞ்சத்துக்கு வெளியே வந்து
சூப்பர் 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 சூப்பர். மாடு புடி மாடு.
ஏய் போதும்டா, டேய் 81.
சிவகங்கை சீமை கீழக்கோட்டை நாடு காட்ராசா குரூஸ் பாக்கியம் அவர்களின் PK காலை ஒரு சிவகங்கை சீமை கீழக்கோட்டை நாடு காட்ராசா குரூப்ஸ் பாக்கியம் அவர்களின் PK காலை. Super super super. Sivaganga சீமை
தம்பி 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 அரியா. ஏய் தம்பி உனதாடா.
சிவகங்கை சீமை கீழடி ராஜா கோடர் மாடு. மாட்டின் பெயர் ரோஸ் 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 ரோஸ். Sivaganga theatre. Madurai மாவட்டம் யானைமலை கொடிக்குளம், யானைமலை கொடிக்குளம் SNR ராகுல் மாடு. மாட்டின் பெயர் குரு. மதுரை மாவட்டம் யானைமலை கொடிக்குளம் SNR ராகுல் மாடு. மாட்டின் பெயர்
தம்பி தனி தனி அடிக்க வெளியே போப்பா. தண்ணி அடிக்க கொஞ்சம் வெளியில போங்கன்ட்டேன். கமிட்டி கொஞ்சம் தண்ணி அடிக்க கொஞ்சம் வெளியில அனுப்புங்க. உள்ள வைக்கிறாங்களா? வெளியில போப்பா.
மதுரை மாவட்டம் யானைமலை கொடிக்குளம்.
அடிங்க சார், அடிங்க சார், வெளியே போங்க, அடிங்க சார்.
எட்டாம் மணி தம்பி. யானைமலை கொடிக்குளம் SNR ராகுல் மாடு. மாட்டின் பெயர் குரு.
தயவு செய்து கலைஞர் மாடுல உள்ளவங்க கொஞ்சம் வெளியில போங்க. தம்பி தம்பி உங்களுக்கு என்ன போகலாம் ஐயா? உங்களுக்கு என்ன வேலை? வெளியே போங்க, வெளியில போங்க, வெளியில போங்க. மாடுபிடி வீரர்கள் என்ன தொந்தரவு பண்ணாதீங்க, வெளியில போங்க.
ஏய் கலர் சட்டை, டேய்
தம்பி மாடு
போங்க.
தம்பி மாடு நின்று மஞ்சள் பார்க்காது.
தம்பி உங்களுக்கு என்ன வேலை?
இந்த இங்க தம்பி
அறுத்து விடுங்கப்பா, அறுத்து விடுங்க,
தம்பி உங்களுக்கு என்ன வேலை?
அந்த ஆர்வத்துல நடுவுல ஏறுற
உங்களுக்கு என்ன வேலை? டேய் டேய் உங்களுக்கு என்ன வேலை?
அறுத்து விடுங்கப்பா.
மதுரை மாடு யானை கொடிக்குளம் SNR ராகுல் மாடு.
போ. போ, இங்க நிக்காத.
குரு குரு சூப்பர் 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 சூப்பர்.
குட்டியானே நடுவுல
மாடு புடி மாடு. அவனுக்கு என்ன டவுசர் ரெண்டா போய் கூட என்ன சங்கடம் பண்ணாம தெரியும். மாடு புடி மாடு. மாட்டின் உரிமையாளர் சாலா பாண்டி, பாண்டி சமயன், பாண்டி சமயன். ஊர் வந்து புளியங்குளம். மாட்டின் பேர் பங்காளி அமரன். எப்பா நல்ல பையனா இருக்காப்பா. ktr எழுதி கொண்டு வந்திருக்கேன். பாண்டி சமயன் மாடு, ஊர் புளியங்குளம், பங்காளி அமரன் மாடு. ஒரு பிடி உள்ளவர் பிடிக்காத. உன் சீட்டியெல்லாம் வெட்டியா போச்சு. போ. மாடு புடி மாடு. RS ஆர்ம மாடு.
ஏய்
நெல்லை புகழ் புத்தக புரட்சியாளர் தீபக் ராசா நினைவாக ஒத்தக்கடை JP மாடு. போதுமா?
சார் கலெக்ஷன் பண்ண அடிக்கிட்டார்.
நொறுக்குமா? நொறுக்க போகுது. அது சந்தோஷத்தை பாரு. அவ்வளவுதான். 10,000 ரூபாய் செலவழிச்சு வந்து நான் நொறுக்க போது அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியாது. R Vijayakumar B
ஆத்தூர் ஆத்தூர் அடுத்த மாடு, அடுத்த மாடு கடைசி நேரம் அடுத்து விடுங்கப்பா.
veterinary Shanmugam
அடுத்த மாடு,
மாடு வெட்டி விடு.
அடுத்து அடுத்து அவங்கள டேய் கேட்டு திறந்து வெளியே அனுப்புவாங்கள.